திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான்.
துணை இதில் முதல் மாயோன் முருகன் ஈசன் மகன் ஒரு கை தம்பியே தென்னைக்கால் தந்தை
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய ஷண்முக கவசம்.
குமரதாச சுவாமிகள் சண்முக கவசம் இருபத்தி நாலு.
இந்த ஷண்முக கவசம் இருபத்தி நான்கு. தினந்தோறும் ஒவ்வொரு கவசமாக படிச்சுக்கிட்டு வரோம். இதையெல்லாம் விடாத கேளுங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகணும். சப்ஸ்கிரைபர் நிறைய பெருகணும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
திருச்சிற்றம்பலம். தீர்க்கசாரகம்.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாம்பன் சுவாமிகள் அருளிய ஷண்முக கவசம் இருபத்தி நான்கு.
நான்கு.
ரஞ்சித மொழி தேவயானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திடமுடன் காக்க வங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க.
யானை நாயகன் வள்ளி பங்கன் திறமுடன் காக்க வங்கி விஞ்சிடும் திசையில் ஞான வீரவேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் கரவேல் காக்க.
ரஞ்சித மொழி தேவயானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திடமுடன் காக்க வங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திடமுடன் காக்க வங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க.
திடமுடன்
காக்க காக்க முருகவேல் காக்க.
காக்க காக்க முருகவேல் காக்க காக்க.
இது இந்த பாடலுக்கான விளக்கம்.
விளக்கு.
இனிய மொழியுடைய தெய்வ யானை வள்ளியம்மையாரின் மணாளனின் சிறந்த வெற்றிவேல், அதாவது இந்திர திசை கிழக்கு திசையில் வலிமையோடு காத்தருள்க.
தெய்வ யானை வள்ளியம்மையாரின் மணாளனின் சிறந்த வெற்றிவேல் இந்திர திசை கிழக்கு திசையில் வலிமையோடு காத்தருள்க.
அக்னி திசையான தென்கிழக்கில் பேரறிவு மிக்கவனின் வேற்படை காத்தருள்க.
கிழக்கில் பேரறிவு மிக்க வேற்படை காத்தருள்க.
இமயன் திசை எனும் தெற்கு திசையில் குறைவில்லாத கதிர்காம கந்தனின் வலிமையுடைய கையிலுள்ள வேற்படை காத்தருள்க.
தெற்கு திசையில் குறைவில்லாத கதிர்காம கந்தனின் கையிலுள்ள வேற்படை காத்தருள்க.
திசைகள்லாம் எந்த கெடுதியும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம மறுபடியும் இந்த பாடலை பாடுவோம். ரஞ்சித மொழி தேவயானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திடமுடன் காக்க வங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரவேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை, கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க.
நல்ல ஆதரவு தாங்க.
இதற்கு நன்றி நன்றி கோடான.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் வேலும் மயிலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெறும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.